இந்த சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
கர்த்தர் என் மேய்ப்பர் ஒரு சிறுகதை. ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஓர் இளம்பெண் வாழ்ந்து வந்தாள். அவளுடைய தந்தை ஒரு மேய்ப்பர். அவர் தினமும் ஆடுகளை மலைக்கு ஓட்டிச் சென்று மேய்த்து பத்திரமாக மீண்டும் வீட்டுக்குக் கொண்டு வருவார். ஒரு நாள் அந்த பெண் தன் தந்தையுடன் மலைக்குச் சென்றாள். அப்பா, நீங்கள் எப்போதும் இந்த ஆடுகளுடனேயே இருக்கிறீர்கள். அவை திசை மாறிப்போனாலோ அல்லது காட்டு நாய்கள் வந்தாலோ நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டாள். அப்பா மென்மையாக சிரித்துவிட்டு சொன்னார், நான் அவைகளை விட்டுப் போகவே மாட்டேன். எது நடந்தாலும் நான் முதலில் வந்து நிற்பேன். இது போலத்தான் கர்த்தரும் நம்முடைய மேய்ப்பர். நாம் எதைக் கண்டு பயப்படுகிறோமோ அதிலிருந்து அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். அந்த நாள் முதற்கொண்டு அந்த பெண் எப்போதும் ஒரு சங்கீத வசனத்தை நினைவில் வைத்திருந்தாள். கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு ஒன்றும் குறைவுபடாது.